அத்தியாயம் முன்னூற்று பதினொன்று மாயத்தோற்ற கோவில் பாகம் ஒன்று. கடந்த ஒரு மாதத்தில் தெற்கு மலைநகரம் மீண்டும் கொஞ்சம் உயிர் பெற்றிருந்தது. ஆனால் இழப்புகளின் வலி இன்னும் எல்லோருடைய மனதிலும் ஆழமாக பதிந்திருந்தது. சமீபத்தில் தான் இந்த இடத்தில் ஒரு பயங்கரமான போர் நடந்திருந்தது. தற்போது தெற்கு மலைநகரத்தின் பாதுகாப்பு வியக்கத்தக்க வகையில் இருந்தது. காரணம், நகரத்தில் பல சிறந்த வீரர்கள் தங்கியிருந்தனர். நைட் கோவிலைச் சேர்ந்த தாக்கும் நைட் படை, மூன்று பேரரசர் தர டெமான் ஹன் குழுக்கள், நான்கு அரசர் தர டெமான் ஹன் குழுக்கள் மற்றும் ஆறு பெரிய கோவில்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான வலிமையான வீரர்கள் இங்கு எல்லைகளை காக்க கூடியிருந்தனர். கடந்த ஒரு மாதத்தில் இரண்டாவது துணைப்படை ஏற்கனவே தெற்கு மலைநகரத்திற்கு வந்துவிட்டது. பேய்கள் மீண்டும் தாக்கினாலும் அவர்களை எதிர்கொள்ள தயாராக இருந்தனர். அழிக்கப்பட்ட மேஜிக் கேனன்களில் பாதி ஏற்கனவே பழுதுபார்க்கப்பட்டிருந்தன, மிகவும் சேதமடைந்தவை புதியவைகளால் மாற்றப்பட இருந்தன. ஆனால் இதற்கு நேரம் தேவைப்பட்டது. புரோகிதர் கோவிலின் துணைத் தலைவர் லிங் சியாவோ மற்றும் நைட் கோவிலின் துணைத் தலைவர் ஹான் கியான் ஆகியோர் படைகளின் நடுவில் நின்று தொலைவில் உள்ள வானத்தை உற்று பார்த்தனர். அவர்களுக்கு பின்னால் போர்க்கோலத்தில் பத்து இளைஞர்கள் நின்றிருந்தனர். அவர்களில் லாங் ஹவோசென் மற்றும் கையேர் இருந்தனர். போட்டி ஏற்கனவே முடிந்துவிட்டது. லாங் ஹவோசென் மற்றும் கையேர் ஆகியோர் தங்களுடைய சிறப்பான திறமைகளால் மாயத்தோற்ற கோயிலுக்குள் நுழையும் உரிமையை பெற்றிருந்தனர். இப்போது அந்த மகத்தான நாள் வந்துவிட்டது. அவர்கள் அந்த மர்மமான இடத்தை ஆராயப் போகிறார்கள். அவர்கள் வந்துவிட்டனர், ஹான் கியான் மெதுவாகச் சொன்னார். தொலைவில் ஒரு அழுத்தமான உணர்வு மெல்ல மெல்ல எழுந்தது. அருகில் வந்தவுடன் எல்லோரும் ஒரு கருப்பு மேகக் கூட்டத்தை பார்த்தனர். அது வேகமாக அவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்தது. தொலைவில் பார்த்த லாங் ஹவோசென் உடல் நடுங்கியது. இவை மேகங்கள் இல்லை. இவை கருப்பு டிராகன்கள், பேய்க்கடவுள் பேரரசரின் தனிப்பட்ட காவலர்கள். அவை எண்ணிக்கையிலும் குறைவாக இல்லை. கருப்பு டிராகன்கள் மெதுவாக அருகில் வந்து கோவில் கூட்டமைப்பின் படைகளுக்கு ஆயிரம் மீட்டர் தொலைவில் தரையில் இறங்கின. லாங் ஹவோசன் அவற்றை எண்ணினான். மூன்று கருப்பு டிராகன்கள் இருந்தன. அவற்றில் மிக உயரமானது நாற்பது மீட்டர் அளவு இருந்தது. அவற்றின் முதுகில் பல பேய்கள் இருந்தன. கருப்பு டிராகன்களில் பயணிக்க தகுதியானவர்கள் சாதாரண பேய்கள் இல்லை என்பது தெளிவாக தெரிந்தது. மூன்று கருப்பு டிராகன்கள் தரையில் இறங்கியவுடன் ஒரு வலிமையான இருளின் ஆற்றல் எல்லோரையும் தாக்கியது. அவர்களை மறைத்திருந்த கருப்பு மூடுபனி வேகமாக சுருங்கி அவர்கள் உறுதியான மனித உருவமாக மாறி கோவில் கூட்டமைப்பின் படைகளை நோக்கி நடந்தனர். முன்னணியில் ஒரு உயரமான, கவர்ச்சியான மற்றும் ஆதிக்கமிக்க நடுத்தர வயது மனிதன் வந்தான். மாறுவதற்கு முன் அவன் மூன்று கருப்பு டிராகன்களில் மிகவும் ஆதிக்கமானவனாக இருந்தான். ஆச்சரியமாக அவனுடன் இருந்த இருவர் கருப்பு டிராகன் காவலர்கள் இல்லை, ஆனால் இரண்டு ஊதா முடி மற்றும் ஊதா கண்கள் கொண்ட மிகவும் அழகான நடுத்தர வயது ஆண்கள்.
லாங் ஹவோசனுக்கு இவர்களை முன்பே பார்த்த அனுபவம் இருந்தது. இவர்கள் மூன் அரண்மனையில் தான் பார்த்த நான்கு முக்கிய பேய்களில் இருவர் என்பது அவனை அதிர்ச்சியடையச் செய்தது. இவர்கள் மூன் டெமான் கடவுளின் வலது கரங்கள், மூன் டெமான் குலத்தில் ஆயிரத்தில் ஒருவராக இருப்பவர்கள். இந்த மூவருக்கு பின்னால் மற்ற இரு கருப்பு டிராகன் காவலர்களும் மூன் டெமான் குலத்து வீரர்களும் மற்றும் ஒரு டஜன் ஆரஞ்சு முடி மற்றும் ஆரஞ்சு கண்கள் கொண்டவர்களும் வந்தனர். இவர்கள் மனிதர்களைப் போலத் தோன்றினாலும் ஒரு மென்மையான உணர்வை வெளிப்படுத்தினர். இவர்கள் ஸ்டார் டெமான் குலத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்களை பார்த்த லாங் ஹவோசென் அவர்களின் அடையாளத்தை ஊகிக்க முடிந்தது. ஸ்டார் டெமான் கடவுள் பேய்களின் மகா தீர்க்கதரிசி, அவருடைய குலத்தவர்கள் பேய்களில் சிறந்த மந்திரவாதிகள். அவர்கள் மந்திரவாதி மற்றும் போர்வீரர் என இரண்டு வகைகளாக இருந்தனர். இதனால் அவர்களின் மந்திரம் மிகவும் வலிமையானது. மாயத்தோற்ற புரதிசத்தை ஆராய்வதற்கு முதல் மூன்று பேய் குலங்களும் தங்கள் வலிமையான வீரர்களை அனுப்பியிருப்பார்கள் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. இப்படியொரு படையை பார்க்கும்போது தெற்கு மலைநகரத்தின் வாயிலை முற்றுகையிடுவதற்கு அவர்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கும் என்று எளிதாக கூறலாம். இந்த பேய் வீரர்களில் பத்து இளம் பேய்கள் இருந்தனர். அவர்கள் பல்வேறு குலங்களைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் இன்னும் தொலைவில் இருந்ததால் முன்னால் நின்ற பேய்களால் மறைக்கப்பட்டு அவர்களை அடையாளம் காண முடியவில்லை. விரைவில் இந்த பேய் வீரர்கள் கோவில் கூட்டமைப்பின் படைகளுக்கு முன்னால் வந்தனர். கருப்பு டிராகன் படைகளின் தலைவனாக தோன்றிய உறுதியான மனிதன், நான் பேய்க்கடவுள் பேரரசரின் கருப்பு டிராகன் காவலர்களின் தலைவன் ஹுவாங் ஷுவோ. உங்கள் குழுவின் தலைவர் வந்து பேசுங்கள் என்று கூறினான். லிங் சியாவோ ஒரு முணுமுணுப்புடன் பதிலளித்தார். புரோகிதர் கோவிலின் துணைத் தலைவர் லிங் சியாவோ. ஓ, இன்று உங்கள் பேய்க்கடவுள்கள் யாரும் வரவில்லையா? வெறும் கைக்கூலிகள் மட்டுமா? எதிரியின் படை வலிமையாக இருந்தாலும் ஆறு பெரிய கோவில்களின் பிரதிநிதியாக அவர் தன்னை பலவீனமாக காட்டிக்கொள்ள முடியுமா? ஆமாம், இந்த முறை ஒரு பேய்க்கடவுள் கூட வரவில்லை. ஆனால் இந்த பேய் வீரர்களின் வலிமை பேய்க்கடவுள்களின் பட்டியலில் இரண்டாம் பாதியில் உள்ளவர்களுக்கு நிகராக இருந்தது. உண்மையில் பேய்க்கடவுள் பேரரசரின் கருப்பு டிராகன் காவலர்களில் பத்தில் ஒரு பங்கு இன்று வந்திருந்தது. இது பேய்க்கடவுள் பேரரசரின் முழுமையான வலிமையை உணர்த்தியது. கருப்பு டிராகன் காவலர்களின் தலைவன் அமைதியாக பதிலளித்தான். வெறுமனே வலிமையை காட்டுவதற்காக உங்களை மிகைப்படுத்தி அழுத்துவதில் அர்த்தமில்லை. ஒப்பந்தப்படி நாம் சரியாகச் செயல்படுவோம். எங்கள் பேரரசர் மிகவும் பெருந்தன்மையாக உங்கள் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார். இப்போது உங்கள் முறை. லிங் சியாவோ அவனுடைய நேர்மையான பேச்சால் எச்சரிக்கையை விடவில்லை. மாறாக அவர் முதுகில் ஒரு குளிர்ச்சி ஓடுவதை உணர்ந்தார். கருப்பு டிராகன் காவலர்களின் தலைவன் இவ்வளவு அமைதியாகவும் உறுதியாகவும் இருப்பது அவனை எளிதில் கையாள முடியாது என்பதை காட்டியது.
எங்களுடன் வாருங்கள் என்று சொல்லி லிங் சியாவோ கையை அசைத்தார். உடனே பெரிய பச்சை உருவங்கள் மெதுவாக பக்கவாட்டில் இருந்து வந்தன, அவற்றின் பாரமான எடையால் தரையை மிதித்து. இவை ஏழாம் தர மந்திர மிருகங்களான பச்சை பெண்கள். அவற்றின் பாதுகாப்பு மற்றும் தாக்குதல் திறன்கள் அவ்வளவு வலிமையாக இல்லாவிட்டாலும் அவை பயங்கரமான உடலமைப்பை கொண்டிருந்தன, கருப்பு டிராகன் படைகளை விடவும் பெரியவை. அவை நீண்ட தூர பயணத்திலும் எடை தாங்குவதிலும் நிபுணத்துவம் பெற்றவை. புரோகிதர்கள் உடல் ரீதியாக பலவீனமாக இருப்பதால் இவற்றை புரோகிதர் கோவில் மட்டுமே வளர்த்தது. மொத்தம் பத்து பச்சை பெண்கள் தரையில் ஊர்ந்து வந்தன. லிங் சியாவோவின் தலைமையில் மனித வீரர்கள் பச்சை பெண்கள் மீது ஏறி வடக்கு நோக்கி பயணித்தனர். கருப்பு டிராகன் காவலர்கள் மீண்டும் டிராகன் வடிவத்திற்கு மாறினர். அவர்களின் வீரர்கள் ஏறிய பிறகு பச்சை பெண்களுக்கு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருந்து பின்தொடர்ந்தனர். கூட்டமைப்பு அனுப்பிய பத்து பேரில் கையேரை தவிர லாங் ஹவோசனுக்கு இன்னொரு அறிமுகமானவர் இருந்தார். எட்டாம் பொது தர டெமான் ஹன் குழுவின் தலைவர் ஜாங் பாங்பாங் மாயத்தோற்ற புரதிசத்திற்கு நுழையும் உரிமையை வென்றிருந்தார். ஆச்சரியமாக அவர் ஆறாம் நிலையின் உச்சத்தில் இருந்து கடந்த கஷ்டங்களுக்குப் பிறகு வெற்றி பெற்றிருந்தார். அந்த நேரத்தில் லாங் ஹவோசன் அமைதியாக இல்லை. லிங் சியாவோவும் ஹுவாங் ஷுவோவும் பேசிக்கொண்டிருக்கும்போது அவன் இரு பழக்கமான முகங்களை பார்த்தான். மற்றவர்களும் அவனை பார்த்திருப்பார்கள் என்று உறுதியாக நம்பினான். அவர்கள் யுவே ஏ மற்றும் லிங் சியாவோ. இவர்கள் இருவரும் இந்த நடவடிக்கையில் பங்கேற்றிருந்தனர். லாங் ஹவோசனுக்கு யுவே ஏயின் அடையாளம் தெரியும், மேலும் லிங் சியாவோவை பற்றியும் சில ஊகங்கள் இருந்தன. ஆனால் லிங் சியாவோவுக்கு இவ்வளவு உயர்ந்த பதவி இருக்கும் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. லிங் சியாவோ நிச்சயமாக ஒரு எதிரி, எனவே அவளுடைய உயிர் அல்லது மரணம் எந்த வகையிலும் முக்கியமல்ல. ஆனால் யுவே ஏ அவர்களின் ஒத்துழைப்பாளர். அவளுடைய உதவி இல்லாவிட்டால் புலம்பும் குகையில் அவர்கள் பெரும் கஷ்டங்களை அனுபவித்திருப்பார்கள், மேலும் அவர்களின் குழுவில் பெரும்பாலோர் அழிந்திருக்கலாம். குறிப்பாக திரும்பி வரும்போது யுவே ஏயின் உதவியால் தான் எல்லாம் சுமூகமாக நடந்து அவர்கள் உயிருடன் திரும்பினர். பேய்களிடையே இப்படியொரு ஒத்துழைப்பாளர் இருப்பது இருபத்தொன்றாம் பொது தர டெமான் ஹன் குழுவுக்கு நிச்சயமாக நல்லது, மேலும் எதிர்காலத்தில் இதனால் பல வாய்ப்புகள் கிடைக்கும். மாயத்தோற்ற கோயிலுக்குள் உள்ளே அதன் பெயர் குறிப்பிடுவது போல அழகாக இல்லை. முந்தைய நாள் லிங் சியாவோ மிகவும் தீவிரமாக இந்த நடவடிக்கையில் பங்கேற்கும் அனைவருக்கும் மாயத்தோற்ற கோயிலை பற்றிய விரிவான தகவல்களை பகிர்ந்திருந்தார். இந்த முக்கிய தகவல்கள் எண்ணற்ற மனித உயிர்களின் இழப்பால் பெறப்பட்டவை. கையேர் மெதுவாகச் சொன்னாள், ஹவோசென், கவலைப்படாதே. தேவையான நேரத்தில் அவளுக்கு உதவி செய்வோம், அவள் பாதுகாப்பாக இருப்பாள். ஹோம். லாங் ஹவோசென் ஆச்சரியத்துடன் கையேரை பார்த்தான். கையேர் அமைதியாகத் தொடர்ந்தாள், அவளுடைய உடலில் என் சதந்திரத்திற்குச்சார ஆவி அடுப்பால் விடுவிக்கப்பட்ட சம்சார குத்துவாளின் முத்திரை இருக்கிறது, எனவே அவளுடைய உயிர் அல்லது மரணம் என் கையில் இருக்கிறது.
அவளுடைய எந்த தந்திரத்திற்கும் பயப்பட தேவையில்லை. நமது எதிர்கால நடவடிக்கைகளுக்கு இந்த பெண் முக்கியமானவள், எனவே இங்கே அவளை இறக்கவிட முடியாது. கையேரின் வார்த்தைகள் லாங் ஹவோசெனின் முடிவை உறுதிப்படுத்தின. பதிலாக அவன் அவளுக்கு ஒரு தலையசைப்பு கொடுத்தான். மாயத்தோற்ற கோவில் தெற்கு மலைநகரத்திற்கு வடக்கே அறுபது கிலோமீட்டர் தொலைவில் ஒரு காட்டுக்குள் இருந்தது. பச்சை பெண்கள் அல்லது கருப்பு டிராகன்கள் இருந்தாலும் இந்த தூரம் ஒரு சில கணங்களில் கடக்கப்படக்கூடியது. தொலைவில் ஒரு பெரிய அடர்ந்த காடு முழுவதுமாக அவர்களின் பார்வையில் தெரிந்தது. வானத்தில் இருந்து காட்டின் தாவரங்களை பார்க்கும்போது இந்த காடு பல ஆயிரம் ஆண்டுகள் வளர்ந்து இவ்வளவு பெரிய அளவை அடைந்திருப்பது தெரிந்தது. லிங் சியாவோவின் அறிவுறுத்தல்களின் கீழ் பச்சை பெண்கள் காட்டிற்கு வெளியே மெதுவாக இறங்கின. எல்லோரும் ஒவ்வொருவராக பச்சை பெண்களில் இருந்து இறங்கினர். பேய்களும் அதேபோல் செய்தனர். மூன் டெமான் குலத்தைச் சேர்ந்த இரு பேய் அரசர்களுடன் ஹுவாங் ஷுவோ மெதுவாகக் கேட்டான், ஏன் நேரடியாக பறந்து உள்ளே செல்லவில்லை? லிங் சியாவோ ஒரு புன்னகையுடன் பதிலளித்தாள், நீங்கள் விரும்பினால் முயற்சி செய்யலாம். இந்த இடம் மாயத்தோற்ற கோவிலின் எல்லைக்குள் வருகிறது. இது இயற்கை தெய்வத்தால் உருவாக்கப்பட்ட கோவில். இந்த காடு அதே இயற்கை தெய்வத்தால் பாதுகாக்கப்படுகிறது. நேரடியாக பறந்து உள்ளே செல்ல வேண்டுமா? உங்களுக்கு இன்னும் அந்த அளவுக்கு பலம் இல்லை, ஆனால் உங்கள் பேய்க்கடவுள் பேரரசரால் முடியும். ஹுவாங் ஷுவோ அமைதியாக பதிலளித்தான், போகலாம். இருவரும் தங்கள் குழுக்களை வழிநடத்தி காட்டுக்குள் முன்னேறினர். காட்டுக்குள் நுழைந்தவுடன் சூழல் உடனடியாக மாறியது. ஆனால் அது புத்துணர்ச்சியான காற்றை உணரும் உணர்வு இல்லை. ஒரு இனிமையான, மென்மையான வாசனை அவர்களின் இதயங்களை தொட்டது, அவர்களின் ஆன்மாவை சுத்தப்படுத்துவது போல இருந்தது. இந்த அமைதியான உணர்வு எல்லோரையும் மிகவும் இதமாக உணரச் செய்தது. பறவைகளின் கீச்சொலிகளும் பூச்சிகளின் ஒலிகளும் மிகவும் தெளிவாக இருந்தன. நீர், மண் மற்றும் ஒளி உறுப்பு அலைவுகள் மிகவும் வலிமையாக இருந்தன. லாங் ஹவோசனுக்கு இது மிகவும் ஆழமான உணர்வாக இருந்தது. காட்டில் முதல் அடி எடுத்து வைத்தவுடன் அவன் ஒரு வெதுவெதுப்பான உணர்வை அனுபவித்தான், வீட்டிற்கு திரும்பியது போல. இங்கு எல்லாம் அழகாக இருந்தது, அவனுக்கு ஒரு நெருக்கமான உணர்வை அளித்தது. ஒவ்வொரு புல் மற்றும் மரமும் அவனை பார்த்து புன்னகைப்பது போல இருந்தது. ஒளி உறுப்பு அவனை மென்மையாகச் சூழ்ந்தது. நீர் மற்றும் மண் உறுப்பு துகள்களும் அவனைச் சுற்றி சுழன்று அவனுடைய உடலை ஈரப்படுத்தின. இப்படியொரு அற்புதமான உணர்வால் லாங் ஹவோசென் தனது ஆன்மா மீண்டும் மீண்டும் சுத்தப்படுத்தப்படுவதை உணர்ந்தான். அவனுடைய எதிர்மறை உணர்ச்சிகளும் கவலைகளும் அமைதியாக மறைந்தன. மென்மையான ஒளியின் ஒரு புலப்படாத அடுக்கு அவனுடைய தோலை மூடியது. இயற்கையின் அழைப்பு அவனை இறகு போல இலகுவாக உணரச் செய்தது.